மிஸ் பண்ணாமல் போங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, பணம் வருங்க. அப்போது பணம் இவ்வளோ தூரம் வரத்துக்கு ரொம்ப எளிமையான வழி சொல்கிறேன். அப்போ கொஞ்சம் பாருங்கள். நீங்கள் ஒரு ஜாதகர் அவரை பலப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்னா, வானத்தை பார்த்து எந்த நட்சத்திரம் தெரியாது, பரவாயில்ல இருக்கட்டும். கார்த்திகை பெண்களே என்னை ஆசீர்வாதிங்கள், வணங்குங்க. கண்டிப்பாக எந்த அளவுக்கு குலதெய்வத்தை கெட்டியமாக பிடிச்சிக்கிறோமோ அவ்வளோ கொடுத்துருவாங்க. எந்த தெய்வமுனா இருக்கட்டும், குலதெய்வத்தை மிஞ்சின இந்த உலகத்தில் வேறு யாருமே கிடையாதுங்க. ஃப்ரீ கேம்ப் வந்து திருவண்ணாமலையில் போடலான்னு சொல்லியிருக்கோம். குலதெய்வம் தெரியாதவங்க கண்டிப்பாக அங்கே வரலாம். நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம், எங்களோட சேனல்லையும் மற்ற எங்களுடைய சோஷியல் மீடியாவிலும் அனௌன்ஸ் பண்ணுறோம். ஜெய் ஸ்ரீராம். ரிஷபராசி நண்பர்கள் வணக்கம். ரிஷபராசிலையும் பார்த்திங்கன்னா மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. அதாவது கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நாலாம் பாதம். ரோகிணி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள். மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூன்று நட்சத்திரம் இருக்குது. இதில் இப்போ நான் உங்களுக்கு ஒரு பரிகாரம், பண வரவு, கடன் நிவர்த்தி, இந்த ரெண்டு விஷயத்துக்கு உண்டான குடும்பத்தில் உள்ள அமைதி நிலவரது, இந்த விஷயங்களை பற்றின பரிகாரத்துக்கு உண்டான என்ன பரிகாரம் பண்ணும், எந்த கோவில் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? ஸ்பெஷலி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி அப்படின்னாலே ரிஷப ராசிங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கலாம். ரிஷப ராசின்றது வந்து நான் சொல்கிற இந்த முதல் கோயில் ஒன்றும் உங்களுக்கு செட் ஆகும். ஆனால் இரண்டாவது கோயில் பொருளாதார வரவுன்னு சொல்ல போகிறது ராசிக்காரங்களுக்கு செட் ஆகுதுங்க. ரிஷப லக்னக்காரங்களுக்கு செட் ஆகும். குறிப்பாக கிருத்திகை நட்சத்திரம் அவ அவங்களுக்கு செட் ஆகும். சரிங்களா? அப்போ லக்னம் எனக்கு தெரியாத, நான் என்ன பண்ணேன்னா சிம்பிள் வழி டக்குன்னு வேணும்னா உங்களுடைய ஜாதக புக்கு இருக்கு இல்லையா, ஃபோட்டோ எடுத்து கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். எங்களுடைய பேக் அண்ட் டீம் வந்து உங்களுடைய லக்னம் என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. இல்லை இன்னொரு ஈஸியான வழி சொல்லித்தரேன் உங்களுக்கு. கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அஸ்ட்ரோ நிவர்த்தின்னு டைப் பண்ணுங்கள். நம்மளுடைய அஸ்ட்ரோ நிவர்த்தி ஆப் வந்துடும் உங்களுக்கு. பேசிக் வெர்ஷன் ஆப் அதில் வந்துடும். அதில் போய்ட்டு உங்களுடைய name, date of birth, time of birth, place of birth type பண்ணிங்கனாலே உங்கள் ஜாதகம் ஜென்ரேட் ஆகிடும். அங்கேயே வந்து ரெண்டு லைன் போட்டிருக்கோம், பிளாக் லைன், ரெட் லைன் கிராஸில் காமிக்கும். ரெட் லைனும் பிளாக் லைனும் இருக்கிறது தான் உங்களுடைய லக்னம். ரிஷப லக்னமாக இருந்ததுன்னு வச்சுங்களேன். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். கீழே வந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதமோ மூணாம் பாதமோ நாலாம் பாதமோ எது ஒன்றா இருந்துட்டு போகுது. ஆனால் நீங்கள் உங்களுடைய ஜென்ம லக்னத்தின் ஆரம்ப முனை அதுதான். நீங்கள் ஒரு ஜாதகர் அவரை பலப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்னா லக்னத்தின் நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் வருதோ அதை பிடிச்சா மட்டும்தான். ஏன்னா நான் பலமாக என்ன பண்ணும், இவன் பலமாக என்ன பண்ணும், இவன் சாப்பிட்ணும், இவன் சாப்பிட்ணுன்னா என்ன பண்ணணும், எந்த கோயில்னு போகணும். அப்போ நீங்கள் பலமாகணுன்னா நீங்கள் சாப்பிட்ணும், உங்களை நீங்கள் பலப்படுத்திக்கணும், உங்களுடைய வைப்ரேஷன் நீங்கள் ஜாஸ்தி பண்ணணும். எங்கே போகணும்? கிருத்திகை நட்சத்திரம் இந்த ரெண்டு மூணு நாலு பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா நான் சொல்கிற கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க, நீங்கள் பலமாவீங்க. முதல்ல இதை சொல்லிடுறேன். ரெண்டாவது கடன் நிவர்த்திக்கு. கடன் நிவர்த்தினா இது முதல்ல சொல்லி முடிச்சிடுறேனே. கடன் நிவர்த்தினா கடன் போது ஆறாம் வீடு ஆறாம் பாவம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது கடனை கொடுத்து முடிக்கணும், கடன் விரயம் பண்ணணும், கொடுத்துடணும் அப்படின்னும் போது ஆறாம் வீட்டின் பன்னிரெண்டாம் வீடு, அப்போது அஞ்சாம் வீடு. அஞ்சாம் வீடுன்னா யார்? குலதெய்வம். எந்த அளவுக்கு குலதெய்வத்தை கெட்டியமாக பிடிச்சிக்கிறோமோ, வருஷத்தில் ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ உங்களால் எப்போல்லாம் முடியுதோ குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போகிறது. படுத்து தூங்குங்க அங்கே போயிட்டு, குலதெய்வம் கோயிலில் போயிட்டு அவ்வளோ கொடுத்துருவாங்க. எந்த தெய்வமுன்னா இருக்கட்டும், குலதெய்வத்தை மிஞ்சின இந்த உலகத்தில் வேறு யாருமே கிடையாதுங்க. அப்போது கடன் நிவர்த்தி, சந்தோஷம், குழந்தை பாக்கியம், மகிழ்ச்சி, ஜோதிடம், முன்னோர்களின் ஆசீர்வாதம் எல்லாமே கிடைக்கிற ஒரே இடம் குலதெய்வம் கோயில் தான். சரிங்களா? குலதெய்வமே எனக்கு தெரியலங்க, நான் என்ன பண்ணுறதுங்க அப்படின்னும் நிறைய பேர் என்ன கேட்டுட்ருக்காங்க. கூடிய விரைவில் நம்மளுடைய அஸ்ட்ரோ நிவர்த்தியின் கேம்ப்பு, ஜோதிட கேம்ப்பு, ஃப்ரீ கேம்ப் வந்து திருவண்ணாமலையில் போடலான்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? குலதெய்வம் தெரியாதவங்க கண்டிப்பாக அங்கே வரலாம். நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம், எங்களோட சேனல்லையும் மற்ற எங்களுடைய சோஷியல் மீடியாவில் அனௌன்ஸ் பண்ணுறோம். குலதெய்வம் தெரியாதவங்க கண்டிப்பாக அங்கே வந்து நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு குலதெய்வத்தை என்னன்றதை உங்களுக்கு கேட்குற ஒரு சில கேள்விகளை கேட்குறேன். உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் கொண்டு வரலாம். குலதெய்வம் எந்த எந்த குலதெய்வமாக இருக்குன்றது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும்ன்றதை ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? ஓகே, குலதெய்வ கோயிலை சொல்லிட்டேன். இப்போது கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம், இதில் யாருங்க பிறந்தா? கார்த்திகை பெண்கள் பிறந்த நட்சத்திரம். முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்கள் பிறந்த நட்சத்திரம். அப்போ முருகரை எப்படி பார்த்துருப்பாங்க அவங்க குழந்தையா இருக்கும்போது? அப்போ முருகரையே வளர்த்தவங்கன்னா அவங்க எவ்வளோ பவராக இருப்பாங்க. அது அதாங்க நீங்கள் அவ்வளோ பவரானவங்க நீங்கள். உங்களை பற்றி உங்களுக்கு தெரியலனாலும் இதை மட்டும் நினச்சிங்க. கார்த்திகை பெண்களை மனசார வழிபடுங்க, வணங்குங்க. வானத்தை பார்த்து எந்த நட்சத்திரம் தெரியாது, பரவாயில்ல இருக்கட்டும். கார்த்திகை பெண்களே என்னை ஆசீர்வாதிங்கள், வணங்குங்க. கண்டிப்பாக பலமாவீங்க, சக்தி கூடும் சொல்லலாம். அதே நேரத்தில் நான் சொல்கிறேன், இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் பலமாவீங்க. அடுத்து சொல்கிறேன் பண வரவுக்கு உண்டான கோவில். சரிங்களா? பேப்பரும் பணம் எடுத்து நான் சொல்கிறதை எழுதி வச்சுக்கிறேங்க. அருள்மிகு காத்திர சுந்தரேஸ்வரர் திருக்கோவில், தரங்கம்பாடி, பூம்புகார், மயிலாடுதுறை. இந்த இடத்துல உங்களுக்கு உண்டான கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் இருக்குது. அங்கே போயிட்டு அபிஷேகம், முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செஞ்சுட்டு ஒரு நாள் கண்டிப்பாக அங்கே படுங்க. படுத்துட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து அப்படியே நேராக இன்னொரு கோயில் இப்போ சொல்கிறேன், பொருளாதார வரவு பண வரவுக்கு உண்டான கோவில்னு சொல்கிறேன், அங்கே போயிட்டு வாங்க. சரிங்களா? எடுத்துக்கிட்டிங்களா பேப்பரும் பேனாவும்? அருள்மிகு மகாலிங்கேஸ்வரர். இன்னொன்று சொல்கிறேன், குறிப்பாக ஞாபகம் வச்சுக்கிறேங்க, இந்த ஆப்பில் போய் பார்த்துக்கிறேங்க. ரிஷப லக்னம், கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூணாம் பாதம் இருக்கிறவங்களுக்கு, கிரு கிருத்திகை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்துக்கு ஒரு கோவில் முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த மூணு பாதமும் இப்போ சொன்ன கோயிலுக்கு போயிடுங்க. இப்போ சொல்ல போகிற கோவில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார வரவு இருக்குது பார்த்திங்களா. கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு பாதத்துக்கு ஒரு கோவிலாகவும், கிருத்திகை நட்சத்திரம் நாலாம் பாதம் உண்டானவர்களுக்கு பார்த்துக்கிறங்க. கிருத்திகை நட்சத்திரம் நாலாம் பாதம் அங்கேயே போட்டிருக்கோம். இதில் லக்ன ஆரம்ப முனைன்னு சொல்லிட்டு எந்த இடத்துலேருந்து நம்ம ஆப்பில் உங்களுக்கு காமிக்கும். கிருத்திகை நட்சத்திரம் நாலாம் பாதம் இருக்கவங்களுக்கு எந்த கோவில் போனால் பொருளாதார மிஸ் பண்ணாமல் போங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, பணம் வருங்க. அப்போது பணம் இவ்வளோ தூரம் வரத்துக்கு ரொம்ப எளிமையான வழி சொல்கிறேன். அப்போ கொஞ்சம் பாருங்கள், தெரியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபோட்டோ எடுத்து கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எங்களுடைய பேக் அண்ட் டீம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, மெசேஜ் அனுப்புவாங்க. சரிங்களா? ஃபோன் பண்ண வேண்டாம், மெசேஜ் மட்டும் அனுப்புங்க. எங்களோட பேக் அண்ட் டீம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போது கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு இந்த இங்கே இருக்கவங்களுக்கு மட்டும். சரிங்களா? இந்த கோவில் மகாலிங்கேஸ்வரர் கோவில், விராலிப்பட்டி, நத்தம், திண்டுக்கல் மாவட்டம். அதாவது திண்டுக்கல்லேருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு போய்ட்டு அபிஷேகம் ஆரத்தி முடிச்சுட்டு அங்கே கொடுக்குற பிரசாதத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டில் இருக்க பூஜை ரூமில் வச்சு இங்கேயும் ஒரு ஆரத்தி எடுத்துக்கிட்டு குடும்பத்துக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. பொருளாதார வசதியை பெற்றுக்குங்க. குலதெய்வம் கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி போங்க. கண்டிப்பாக கடன் நிவர்த்தி எல்லாத்தையும் முடிச்சுட்டு சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணாம் பாதம் உள்ளவங்களுக்கு பொருளாதாரத்துக்கு ஒரு கோயில் சொல்லிட்டேன். இப்போது கிருத்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் லக்ன புள்ளி விழுந்த உங்களுக்கு உண்டான கோவில் இது, எழுதிக்கிறேங்க. ஹரி தீர்த்தேஸ்வரர் திருக்கோவில், திருவரங்குளம், புதுக்கோட்டை டு பட்டுக்கோட்டை போகிற ரூட்டில் ஏழாவது கிலோமீட்டரில் இந்த கோவில் இருக்குங்க. சரிங்களா? இந்த கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை, ஆரத்தி, அபிஷேகம் செஞ்சு அந்த அபிஷேக தண்ணியை வாங்கி குடிக்கிறது, அங்கே இருக்க பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது, பூஜிக்கிறது, அங்கேருந்து வாங்கிட்டு வந்து விபூதி குங்குமத்தை அங்கே வச்சு கொண்டு வந்துட்டு வீட்டில் வச்சு இதை வச்சுக்கிறது. இதை பண்ணுங்களேன், கண்டிப்பாக சொல்கிறேங்க, பொருளாதார வரவு பெருகும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஸ்ரீராம்.